காதல்னா என்ன? சேர்ந்து வாழ்றதா, பிரிந்தாலும் வாழ்றதா? கடற்கரையில காப்பியும் அவளோட தோழிகளும் மணல்ல வீடு கட்டி விளையாடிட்டு இருந்தாங்க. சிரிப்பும் அலைகளோட சத்தமும் ஒன்னா கேட்டுட்டு இருந்துச்சு. அந்த நேரம் ஒருத்தன் அங்க வரான். அவன் பேரு அத்திகன். அவன் மெதுவா கேக்குறான், இன்னைக்கு இரவு மீன் சாப்பிட்டுட்டு நான் இங்கேயே தங்கிடலாமா? அதை கேட்டதும் தோழிகள் எல்லாரும் தலை குனிஞ்சு விலகி போறாங்க. ஆனா காப்பி மட்டும் அங்கேயே நின்னுட்டா. அந்த மௌனம்தான் முதல் காதல். அதுக்கு பிறகு ஒவ்வொரு இரவும் அத்திகன் வந்தான். அலைகளோட சத்தம் அவங்க காதலை ஊருக்கு தெரியாம மறைச்சிச்சு. ஒரு நாள் காப்பியோட தோழி அத்திகனை பார்த்து கேக்குறா, இப்படி வர்றதுக்கு பதிலா அவளை உன் வாழ்க்கையிலேயே சேர்த்துக்கலாமேன்னு. ஆனா போர் அத்திகனை கூப்பிடுது. அவன் கிளம்புறான். திரும்பி வருவேன் அப்படின்னு காப்பி கிட்ட அவன் சொல்லவே இல்லை. காலம் யாருக்காகவும் காத்தும் நிக்கல. ஊர் அத்திகனை மறந்துருச்சு. ஆனா காப்பி அவங்க சந்திச்ச அந்த இடத்துக்கு தினமும் போனான். அவன் வரலனா கூட பரவாயில்ல, என்ன மறக்காம இருந்தா அதுவே போதும்னு சொன்னான். காதல்னா சேர்ந்து வாழ்றதா, பிரிந்தாலும் வாழ்றதா? இதுக்கான பதில aganaanooru சொல்லல, காப்பிக்கு மட்டும்தான் தெரியும்.